Hi hello friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இப்போ நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப போகிறேன். நான் குளிச்சுட்டு வந்திருக்கேன். கெ கிடைக்கிற துணியெல்லாம் யார் எடுத்து தலைக்கு கட்டிப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் இப்போ வந்து கிளம்பிட்டு உங்களுக்கு வீடியோ தொடர்றேன். கிளம்பிட்டேன், பட் ஃபங்க்ஷன் போகிறேன்.
பில்ஸ்பெரி டூ பாயிண்ட் எண்ணெய், தண்ணி மற்றும் உப்பு. அம்மாவின் சப்பாத்தி ஆகும் சூப்பர் சாஃப்ட். அம்மா.
இவன் பேரு சொக்கா சார். கர்நாடகாவோட வேலை பார்க்குறான். முரட்டு விசுவாசி சார்.
ஒரு கண்ணே படும்பு. இது வந்து குவாலிட்டியாக எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. என் ஃபோனு கேமரா சும்மா பக்காவாக இருக்கும். இரு, டயர்ல விடுறேன் எனக்கு.
ஏய், எதுக்கு வீடியோ?
கிளம்புனது வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் கடைக்கு போகிறோம். இப்போ
ஏய்
வெக்கப்படுறான், ஏன்னா எல்லாரும் பார்க்குறாங்க. சரி ஓகே, நாங்கள் வந்து சும்மா வந்து ஜூஸ் குடிக்கலான்னு போகிறோம். சரி, ஃபோன் எடுத்து உள்ள வச்சிடறேன். கிளைமேட் பயங்கரமாக இருக்குது இன்னைக்குன்ட்டு பார்த்தேன். ரொம்ப காத்தடிக்குது. யார் முகத்தில் முழிச்சான்னு தெரியல. எந்த ஒரு பிளானுமே கேன்சல் ஆயிடுச்சு. இதுவும் எல்லா இடத்துக்கும் போகிறோன்னு கிளம்புறோம், பட் போக முடியல எங்களால். கடைக்கு போகலான்னு நினச்சோம், மழை பெய்யுது. மழை பெய்யறதால கிளிங்களை சாத்தணுன்ட்டு இதுவுமே எங்களால் கடைக்கு போய் ஜூஸ் குடிக்க முடியல. ஸோ எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. சும்மா கிளம்பி. செம்ம காற்று, உங்களுக்கு தெரியுதா? கண்ணில் அப்படியே அந்த காற்று மண்ணு பறக்குது. பா ஏ அட்லீஸ்ட் ஒரு முத்துக்குமார் சரி
ஏய்,
குட்டி பைய சாத்துறதுக்கு தான் இப்போ நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம்.
அடியே இல்லை, பத்து மணி வேணும்.
காற்று பயங்கரமாக அடிக்குது. எல்லா பிளானும் வேஸ்ட் ஆயிடுச்சு, தரெல்லாம் கலைஞ்சி போச்சு. ஓகே, இந்த மினி விலாக் நான் எதில் போய் சேர்க்கறது? ஒன்றுமே இல்லை, சும்மா ஊர் சுற்றி விலாக் தான் இது.
ஒரு கண்ணு படும்படி. ஹாய்.
யூடியூப் சேனல் சரி, நீங்கள் தான் தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடி எடுத்துருப்பேன்டா. சரி போய் பாருங்க பாருங்க,
நோ நோ நோ, எங்கடா வெளிய வா, ஜாலி தான்.
போயிடுச்சுடா, பார்த்து போங்க. இங்க ஒரு காத்தா அடிக்குது. ஏன் வராங்க இவங்க?
வா வா.
ஏய், ஏதாவது கொடுக்குறதா கூப்பிடு.
பாய்டு தங்கம், அனுப்பி விடு, மழை வரப்போகுது. ஏ காத்தடிக்குது, அனுப்பி விடு, அனுப்பி விடு. விளாட அதெல்லாம் பிடிக்காத, பைத்தியம். தள்ளி போயா, நான் உள்ள போறதால முதல்ல என்ன விடு.
சரி கிளம்பு நீ.
ஏய் தள்ளி போட, டென்ஷன் ஆயிடுதே. நீ தள்ளி பாயேன், பாய், டென்ஷன் ஆயிடுது. பா போயிட்டு வாப்பா, பாய் பாய் பாய். எம்மா எம்மா எம்மா, ஏதாவது சாப்பிட்றதா இருந்தால் தான் கூப்பிடணும். ஏய் டென்ஷன் ஆகிடும் பட்டே, இந்த மாதிரி விளாடாத சொல்லிட்டு நான் டென்ஷன் ஆகிடுவேன். பேர் விட்டுரு. மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை நின்ற பிறகும் தூறல் போல. நல்ல சாப்பாடு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே ரெடி. வெளியே மழை, இங்கே உள்ள சாப்பாடு.
வரக்கூடிய ஃபேட்டால வெயிட் போட்டு tummy, thighs, hips, arms, chin இப்படி இதுல எதுல ஃபேட் இருந்தாலும் இந்த கிரையோலைபோலிசிஸ் ட்ரீட்மெண்ட் மூலமா பெர்ஃபெக்ட் ஷேப்பையும் அற்புதமான ரிசல்ட்ஸையும் பார்க்கலாம். பாடியை டைட்டா அதோட ஹெல்த்தியாவும் வச்சுக்கலாம்.